அல்லேலூயா. கூடி வந்து யாவருக்கும் இயேசுவின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆமென். அல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம் யோபு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம். யோபு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம்.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழி- வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
ஆமென். மறுபடியும் வாசிக்கலாம்.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல,
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல,
உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். போ இந்த நாள்ல ஆவியானவர்களோட பேசுற வார்த்தை கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஏன் அவரிடத்தில் திரும்ப வேண்டும்? அவர் திரும்ப சொல்றார், ஏன் அவரிடத்தில் திரும்ப வேண்டும்? இரண்டாம் அதிகாரம் மணி பதிமூணாவது வசனம். பதிமூணு.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல,
ம்
உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
ஏன் அவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்றால் அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவருமாய் இருக்கிறார். எதற்கு அவரிடத்தில் திரும்ப வேண்டும்? ஏன் அவர் திரும்பணும் பார்த்தா அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவராய் இருக்கிறார். எதற்கு அவருக்கு திரும்ப வேண்டும் என்றால் யோவேல் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனம்.
ஒருவேளை அவர் திரும்பி மனஸ்தாபப்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துகிறதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருளுவார்.
எதற்கு அவர் திரும்ப வேண்டும் என்றால் நமக்கு ஆசீர்வாதத்தை தரும்படியாக அவரிடத்தில் திரும்ப வேண்டும். எப்படி திரும்ப வேண்டும்? யோவான் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
உம் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனை கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். ஏன் உங்கள் வஸ்திரங்களை அல்ல என்று சொல்கிறார்? என்னங்க கேள்வி கேட்ட போறீங்க, எதுக்கு எதுக்கு எதுக்குன்ட்டு அப்பதான் தெரியும் என்னன்னு. ஏன் வஸ்திரம் வேண்டாம்னு சொல்றாரு? பாத்தீங்கன்னா ஆதிகாலம் முதல் கொண்டு அப்போஸ்தலர் எடுக்க வேண்டாம். ஆதிகாலம் முதல் கொண்டு அப்போஸ்தலர் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க? தேவ சமூகத்துக்கு முன்பாக ஒரு செய்தி, துக்கமான செய்தி, எந்த செய்தி வந்தாலும் சரி என்ன பண்றாங்க? உடனே கிழிச்சிடறாங்க. வஸ்திரத்தை கிழிச்சு தேவ சமூகத்துக்கு போறாங்க. ஒரு துக்கமான செய்தியா வஸ்திரத்தை கிழிச்சிடறாங்க. அப்போஸ்தலர் பாத்தீங்கன்னா வஸ்திரத்தை கிழிச்சிட்டாங்க. பவுலும் சில வஸ்திரத்தை கிழிச்சு மாற்றி விடுகிறார்கள். அது வரைக்கும் என்ன பண்றாங்க? வஸ்திரத்தை கிழிச்சு கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன் அப்படி செய்யல என்றால், இவங்க என்ன பண்றாங்க? வஸ்திரங்களை மட்டும் தான் கிழிக்கிறாங்க, உதடுகள் என்ன பண்ணுது? வாயில தான் பேசுறாங்க, இருதயமும் ரொம்ப தூரம். எதுக்கு எடுத்தாலும் சரி நான் தாழ்மையா இருக்கிறவங்க உடனே என்ன பண்றாங்க? கிழிச்சுறாங்க. என்ன பண்றாங்க? ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறேன், ஆமா தீட்டு படமா தீட்டு தீட்டு நானு தொட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்றாங்க? உடனே பட்டு பட்டு பட்டுன்னு என்ன பண்றாங்க? வஸ்திரத்தை கிழிச்சு கிழிச்சு போயிடுறாங்க. கர்த்தர் பார்க்க வரைக்கும் பாரு, என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் வஸ்திரத்தை தான் கிழிக்கிறான். என்ன பண்றாங்க? அவனா வஸ்திரத்தை தான் கிழிச்சு கிழிச்சு போடுறான். ஆனா உண்மையா அவன் என்ன பண்றது இல்ல, மனம் திரும்புறது இல்ல, மறுபடியும் பல காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறான். அதான் பார்த்தார் ஆண்டவர், நீ வஸ்திரத்தை கிழிக்காதப்பா. ஏன் வஸ்திரத்தை கிழிக்க வேணும்னு சொல்றாரு பார்த்தோம்னா பாருங்க, யோவேல் ரெண்டாம் அதிகாரம் அது பதிமூணாவது வசனம்
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
பாருங்க. வஸ்திரத்தை நீ கிழிச்சு என்னிடத்துல வராதப்பா, அது பொய்யான ஒரு நடிப்பு, நீ எனக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னுடைய இருதயத்தை நீ கிழிச்சு என்னிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. இருதயத்தை கிழித்து என்னிடத்தில் திரும்ப வேண்டும். ஆமா, இந்த இருதயம் பார்த்தீங்கன்னா ஏன் இருதயத்தை கிழிக்க சொல்றாரு? அப்ப இதயத்துல என்ன இருக்குது? இதயத்தை ஏன் கிழிக்க சொல்றாரு? நீ சரீரத்துல இருக்கிற அங்க இருக்கிற வஸ்திரத்தை நீ கிழிக்காத, உன்னுடைய இருதயத்தை நீ கிழின்னு சொல்றாரு. எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரம் அவருடைய முப்பத்தி ஒன்னாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரம் அவருடைய முப்பத்தி ஒன்னாவது வசனம்.
ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள்.
ம்
ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள். அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது.
பாருங்க, என்னதான் வார்த்தைகள் சொன்னா என்ன பண்றாங்க? ஜனங்களை கேட்கறாங்க. அவனோட இருதயமோ எப்படி இருக்குது? பொருளாசை. அதனால ஆண்டவர் முதல்ல அந்த பொருளாசைங்கிற இருதயத்தை இன்னொரு கிழிச்சிரு. ஃபர்ஸ்ட் இருதயத்தை கிளி, பொருளாசைங்கிற இருதயத்தை நீ கிழிச்சு போற்று. எரேமியா பதினேழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். ஏன் இருதயத்தை ஆண்டவர் கிழிக்க சொல்கிறார் பாருங்க. எரேமியா பதினேழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம்.
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
ம் ம் பாருங்க, ஏன் உங்க வஸ்திரங்கள் எல்லாம் இருதயங்களை கிழித்து என்னிடத்து திரும்ப சொல்றான்னா, அது மகா கேடுள்ளதாக அந்த இருதயம் இருக்கிறது. அந்த இதயத்தோடு வச்சுட்டு நடிச்சிட்டு எங்க சமூகத்துல வராத, அப்படிப்பட்ட இருதயத்தை நீ கிழிச்சு என்னோட சமூகத்துல வா என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம்.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து
ம் பார்த்து என்ன இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க? வாயினால் என்னிடத்துல சேர்றாங்க.
தங்கள் உதடுகளினால் என்னை கனம்பண்ணுகிறார்கள்.
ம் ம்
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது.
அவர் இருதயமும் எனக்கு தூரமா இருக்குது. பாருங்க, அவங்க வஸ்திரத்தை கிழிக்கிறாங்க, ஆனா இருதயம் எங்க இருக்குது? தூரமா இருக்குது. தேவ சமூகத்துக்கு முன்பாக நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆமா, மனுஷனை வேணா ஏமாத்திடலாம், ஆனா கர்த்தரை ஏமாத்த முடியாது. அவர் என்ன பண்றாரு? வஸ்திரத்தை பாக்குறது இல்ல, முகத்தை பாக்குறது இல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்களுடைய இருதயங்களை கிழித்து என்னிடத்தில் சேரக்கணும் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, அடுத்தது பாருங்க, அந்த இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கிறது என்று சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம்.
தங்கள் இச்சைக்கேற்ற
பாருங்க, தங்கள் இச்சைக்கு ஏற்ற போஜனத்தை கேட்டு
போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
தங்களுடைய இதயத்துல தேவனை பறிச்சு பார்க்கிறாங்க. அப்படி பறிச்சு பார்க்கிற இதயத்தை என்னவன கிழித்து வைத்து என்னோட சமூகத்துக்கு முன்பாகவா. தேவனை செய்வாரா செய்ய மாட்டாரா என்று பறிச்சு பார்க்கிறது. ஃபர்ஸ்ட் அதை செய்யட்டும், அப்ப நானு என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை கொடுக்கிறேன் அப்படிங்கிறது. முதல்ல எனக்கு செய்யட்டும், அப்ப நானு ஆஹ் கர்த்தர்னு சொல்றாருன்னா, ஆண்டவரு முதல்ல இருக்கிற அடைய ஃபர்ஸ்ட் நீ எனக்கு கொடு. ம் முதல்ல இவ்வளவு இருக்குது, பரவாயில்ல, அது எனக்கு கொடு. உன்னிடத்துல என்ன இருக்குது, என்னதான் இருக்குது, பரவாயில்ல, அந்த எண்ணெய் கொண்டு வா, ஃபர்ஸ்ட் நீ அதை கொண்டு வா, அதை கொண்டு வந்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. நாம என்ன பண்றோம்? அப்படி செய்யறது இல்ல. ஆண்டவரே முதல்ல நீங்க எனக்கு செய்யுங்க, அப்ப நான் ஆசீர்வாதம் இருந்தேன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம அப்படி சொல்றது. ஆனா கர்த்தர் பாருங்க, அதை கொண்டு பறிச்சு பாக்குறாங்க. இச்சை கேட்ட போதனை கேட்டு பறிச்சு பாக்குறாங்க. அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களை என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவர் அதை இருதயத்தை கிழித்து தேவ சமூகத்துல சேர வேண்டும் சொல்லி சொல்கிறார்கள். சங்கீதம் ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்னாவது வசனம்.
அவன் வாயின் சொற்கள் வெண்ணையைப் போல் மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம்.
போதும் பாருங்க, அவங்க வாயில பாத்தீங்கன்னா அப்படியே வெண்ணெய் போல உருகுதான வார்த்தையில பேசுவாங்க. ஆனா இருதயத்தை என்ன இருக்குது? யுத்தம் இருக்குது. அந்த யுத்தமுள்ள இருதயத்தை வைத்துக் கொண்டு என்னோட சமூகத்துக்கு நீ வர வேண்டாம். அந்த யுத்தமுள்ள இருதயத்தை நீ கிழித்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்துல நீ வந்து சேர வேண்டும். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, இருதயத்துல அவருக்கு என்னமா தூரமா இருக்குது, யுத்தம் பண்றோம், பொருளாசை இருக்குது, இப்படி அநேக காரியங்களை வைத்துக் கொண்டு வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு ஆண்டவரே தேவனே எனக்கு இரங்கும் இரங்கும் சொன்னா அது என்ன மனுஷனா ஏமாறுறதுக்கு? இதயத்தை பார்க்க, இதயத்துக்கு இத்தனை வச்சுக்கிற நீ யுத்தம் பண்ற காரியம் இருக்குது, பொருளாசை இருக்குது, என்னை விட்டு தூரமா போயிட்டா, இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீ சரீரத்தில் இருக்கிறதான அந்த இதயம் முட்டை வஸ்திரத்தை முட்டை கிழித்து கொண்டு இடத்துல வந்து தேவனே எனக்கு இதே செய்யுங்க, தேவன் எனக்கு அதை செய்யுங்க சொன்னா எப்படி? அதான் கர்த்தர் பார்க்கிறாரு. வஸ்திரத்தை அல்ல, உன் இருதயங்களை நீ கிழித்து என்னோட சமூகத்துக்கு நீ வந்து சேர வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. யோவேல் ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம்.
யோவேல் ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம்.
விதையானது மண்கட்டிகளின் கீழ் மக்கி போயிற்று.
ம் மண்கினை கீழ் மக்கி போயிடுச்சு.
பயிர் தீர்ந்து போகிறதினால் பண்டசாலைகள் பாழா பாழாகி களஞ்சியங்கள் இடிந்து போயின.
ம் பாருங்க, ஒரு நிலத்துல விதையை போட்டோம்னா அந்த விதை மண்ணுல இருக்கிற இடத்துல அந்த விதை விதைக்கும் போது முளைச்சு பயிரா விதைக்கிறது. அதே மண் கிடைக்குமா, நல்லா அந்த மண்ணை உழுகாம அந்த மண் சின்ன சின்ன கட்டி கட்டியா இருக்கும். அந்த கட்டிக்கு கீழே போயிடுச்சுன்னா முளைச்சு மேல வருமா? என்ன ஆகும்? அந்த மண் கட்டி தடுத்துரும். முளைச்சி வந்தாலுமே அந்த மண் கட்டில இருக்கிற கீழே இருக்கிற அந்த விதை கருகி போயிடும். அதனால அது அந்த விவசாயம் என்ன பண்ணுவோம்னா லாஸ் ஆகி அவன பண்ட சிலையில நிரம்பாது. இப்படித்தான் நம்ம இருதயத்துக்கு தானே அந்த மண் கட்டி, இருதயத்துக்கு தானே பல மண்கட்டி இருக்குது. பொறாம, எரிச்சல், கோபம், சண்டை, வம்பு, தும்பு, இதெல்லாம் மண்கட்டி. அந்த மண்கட்டியை வச்சுக்கிட்டு கர்த்தரோட வார்த்தையை போட்டா வார்த்தை எப்படி இதாகும்? கர்த்தர் தூவுகிறார் விதைய எங்களுது நல்ல நிலத்துல உழுகிறது, முள்ளுள்ள இடத்துல உழுகுது, பாறையில உழுகுது, எல்லா பக்கமும் என்ன அது தீஞ்சு போகுது, கருகி போகுது, விளைஞ்செல்லாம் போகுது. விளைஞ்சு உலகப்பரமான காரியங்களை பார்த்து அது அப்படியே வளராம இருக்குது. ஆனா நல்ல நிலத்துல இருக்கிற விதை முப்பது அறுபது நூறுமாக பலன் கொடுக்கிறது. நம்மளோட இருதயம் எப்படி இருக்குது? நல்ல நிலமா இருக்குதா இல்ல கட்டி கட்டியா இருக்குதா? அங்கேயும் இங்கேயும் கட்டி கட்டியா இருந்ததுன்னா கர்த்தருடைய வார்த்தை பலன் தராது. சொல்ல போனா கர்த்தர் வார்த்தையை நம்ம விசுவாசிக்க மாட்டோம். கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறான்னு ஒரு வார்த்தை விதை வந்ததுன்னா அந்த விதை விசுவாசிக்காத கூட மண் கட்டி கீழே போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம்? விசுவாசிக்க மாட்டோம். அஹ் கர்த்தர் எங்க புதிய காரியத்தை செய்ய போறாரு, எத்தனை வருஷமாச்சு, இன்னும் போய் செய்வாரா, அவ்வளவுதான். அப்ப அந்த விதை விதைச்சு மேல வராம அந்த மண்ணு கட்டி அப்படியே தடுத்து விடும். அவிசுவாசங்கிற மண்ணு கட்டி நம்ம வீட்டுல இருக்கிறது. அதான் பார்த்தார் கர்த்தர், இப்படிப்பட்ட காரியங்களா நீ வைத்துக்கொண்டு நீ வஸ்திரத்தை மட்டும் கிழிச்சு தேவனே தேவனே சொன்னா நான் உன்னை எப்படி ஆசீர்வதிப்பேன், எப்படி ஆசீர்வதிப்பேன்? ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் வஸ்திரத்தை அல்ல உன் இருதயத்தை கிழித்து என்னிடத்தில் வா, நான் ஒருவேளை நான் மனஸ்தாபப்படுவேன்னு சொல்றாரு. அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவார். ஏன் வஸ்திரத்தை அல்ல இதயத்தை கிழித்து அவர்கிட்ட போக வேண்டும்னா அவர் மனஸ்தாபப்படுவதா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, கைவிட்டுட்டார் அப்படி இப்படின்னு இருந்தா அல்ல. அவரு என்ன பண்ணாரு? உருக்கமா இதயத்தை காத்தவனை சேர்த்து கொண்டேன். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான். அந்த ஒரு நிமிஷத்துக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். ஆமா, அவர் எரிச்சலுள்ள தேவன் தான், ஆனால் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் தான். ஆண்டவரே அப்படின்னா போதும், மனஸ்தாபட்டுருவாரு. பாருங்க, யோனா அந்த தேசத்துக்கு அந்த பட்டணத்துக்கு என்ன நடக்குன்னு என்ன பண்ணிட்டு இருந்தான்? ஏசி போட்டு இளநீ குடிச்சுக்கிட்டு கால் மேல கால் போட்டுட்டு நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நடக்கமான்னு உட்கார்ந்துட்டு இருந்தான். ஆண்டவர் பார்த்தாரு, நீ தீங்குக்கு மனஸ்தாபப்படுற கர்த்தர் நானு இப்படி இது பண்ணுவேன்னு சொல்லி அவளை என்ன பண்ணாரு? ரட்சிச்சார். சொல்ல சொன்னது யாருங்க? சொல்ல சொன்னது யாரு? கர்த்தர் தான். ஓ, நான் பட்டணத்தை நான் அழிச்சு போன போய் சொல்லுன்னு சொல்றாரு. சொல்லி போட்டு அவன் உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா அதே கர்த்தர் தீங்க மனஸ்தாபப்பட்டு பட்டண கர்த்தர் எல்லாம் ரட்சித்தார். எல்லாம் மனம் திரும்பினாங்க. அவன் சொல்றாங்க, எல்லாம் உபவாசம் இருங்க, ஒருவேளை கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு நம்ம தீங்க மாற்றுவாரே. அதே மாதிரிதான் வஸ்திரங்களை அல்ல இருதயம் கிழித்து தேவ சமூகத்துக்கு வரும்போது அவர் மனஸ்தாபப்படுகிறவர். உங்க மேல இருக்கிற எல்லா எரிச்சல கோபத்துக்கு அவர் மனஸ்தாபப்படுகிறவர். என்னதான் அடிச்சாலும் உதச்சாலும் என்னது, என் பிள்ளை தானே. தூங்கிட்டு இருக்கும்போது புள்ள கால் தூக்கி பட்டாரம் மூக்கு மேல ஓடுது. என்ன ஒண்ணு எதிர்ச்சி இழுத்து வாங்குவீங்களா? மூக்கு தொடச்சிட்டு என்ன பண்ற என் பையனே அப்படின்னு விட்டுருவோம். அந்த மாதிரிதான் நம்ம என்னதான் பண்ணாலும் கத்துக்க நம்ம பிள்ளைகள் தான். அவர் சிச்சிப்பார். எதற்காக? உங்களுக்காக. உங்கள் பிள்ளைகள் தப்பு செய்யும்போது என்ன பண்றீங்க? கொஞ்சறீங்களா? என்ன பண்றீங்க? தோசை கண்டியா அடுப்புல வைக்கிறீங்க, ஈக்கு மாதிரி குச்சி எடுக்கிறீங்க, வெளுத்து வெளுத்துன்னு வாங்குறீங்க. அந்த மாதிரிதான் நாம கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். ஆனால் அப்படியே விட்டுடுவர் அல்ல, அவர் தீங்குக்கு மனசாகப்படுகிறவர். நம்ம இருதயங்களை குறித்து தேவ சமூகத்துக்கு முன்பாக போகும்போது கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு நம்மளை ஆசீர்வதிக்க வருகிறார். அல்லேலூயா. ஆமா, ஒருவேளை அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு நம்ம கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லிதான் வஸ்திரங்களை அல்ல இருதயம் கிழித்து அவர்கிட்ட போய் சேருன்னு சொல்றாரு. அவரு தான் ஆசீர்வாதத்தை என்ன பண்றாரு? தடை பண்றாரு. அவரு தான் ஐடியா கொடுக்குறாரு. என்ன சொல்றாங்க? அவரே ஸ்டாப் பண்ணிடுவாரு, அவரே ஓபன் பண்ணி விடுவாரு. ஆசீர்வாத தடை அவரே பண்ணுவாரு. ஆனா அதுக்குண்டான வழியும் அவரே சொல்லிடுவாரு. இந்த பிரச்சனை இருக்கிறதுனால உன் இதயத்தை கிழித்து என்னிடத்துல சேரு, நான் மனஸ்தாபப்பட்டு உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்றேன். இல்லையா? பாருங்க ஆண்டவர் ஏன் கையின் பிரயாச பிரச்சனையா இருக்குது, ஏன் போராட்டமா இருக்கிறதுன்னா நம்முடைய இருதயத்துல என்னன்றது இல்லை, கிழிக்கிறது இல்லை, எல்லாம் உள்ள மண் கட்டிக்குள்ள வச்சுக்கிறது வேதையை பூரா. பாருங்க, ஓசியா பதினாலாம் அதிகாரம் அதனுடைய ஒண்ணு ரெண்டாவது வசனம்.
இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு.
உம் இஸ்ரவேலே உன் தேவன் கர்த்தரிடத்தில் திரும்பு.
நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய்.
உம்
வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
பாருங்க, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ம் படிங்க.
அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அன்பு வைத்தருளும்.
ம்
அப்பொழுது நாங்கள் எங்கள் உத்தரங்களின் காரியங்களை செலுத்துவோம்.
பாருங்க, வார்த்தையில கொண்டு கர்த்தரிடத்துல சேர முடியும். கர்த்தருடைய பிள்ளைகள் வார்த்தை இல்லாம அவங்க எதுவுமே நடக்கவே நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை தான் எல்லாவற்றையும் காரியத்தையும் வாய்க்க செய்யும். கர்த்தருடைய வார்த்தை தான் வாய்க்க செய்யும். அவசியமான வார்த்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு இது எங்க நடக்க போகுதுன்னா நடக்கவே நடக்காது. கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா வார்த்தை கொண்டுதான் ஆசீர்வதிக்கிறார். அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்குள் கிரியை செய்கிறது. உச்சந்தலை உள்ளங்கால் வரை நாடி நரம்பு, ரத்த நாளம், நரம்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய வார்த்தை போகிறது. சரீரத்திலே சுகம் அந்த வார்த்தையினால்தான் கிடைக்கிறது. நம்முடைய ஆசீர்வாதம் அவர் வார்த்தையினால்தான் கிடைக்கிறது. நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு வார்த்தை வருது. ஆசீர்வாதம் இல்லாம போறோமா? ஆசீர்வாதம் இருக்கிறோம் இல்ல, நான் உன்னை பெருகு பண்ணுவேன்னு சொல்றாரு. அந்த வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தையை கிரியை செய்யுது. உம் வெளிச்சம் உண்டாக கடவுள்னு சொல்றாரு. உண்டாக கடவுள். அவர் வாயில வார்த்தை சொல்லாம அப்படியே மனசுக்குள்ளே வந்து சொன்னா வருமா? வாயில சொல்றாரு, வாயில அறிக்கையிடு, அப்ப நீ உன் வீட்டார் எல்லாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அறிக்கையிடணும். அதான் சொல்ற கர்த்தர், வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். நீங்க ஜெபிக்கும் போது நீ சொல்லணும், ஆண்டவரே இப்படி சொன்னீங்களா ஆண்டவரே, நான் உன்னை பாழாக்காமல் சொன்னீங்களா ஆண்டவரே சொல்லி அந்த வார்த்தை கொண்டு அவரிடத்தில் திரும்பும் போது அவர் அந்த வார்த்தையை கனப்படுத்துவார். இல்லையா? பாருங்க யாக்கோபு பாருங்க, ஏசா அவனை திரும்பி வரும்போது எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டு அவன் போய் ஆட்டங்களை போய் சொல்றான், ஆண்டவரே நீங்க இப்படி சொன்னீங்களா ஆண்டவரே. அவர் சொன்ன வார்த்தை திருப்பி அவன் அவர் கட்டடத்திலே கேட்கறான், நீ ஆசிரியப்பேன்னு சொன்னீங்களே, திரும்ப பெருகு பண்ணு சொன்னீங்களா ஆண்டவரே, இப்போ வா ஏசா வந்துட்டான், இப்போ என்ன பண்றது ஆண்டவரே அப்படின்னு. அப்போ கர்த்தர் வார்த்தை கொண்டு கர்த்தர் திரும்பும் போது அவர் சொன்ன வார்த்தை ஒன்று வீணாய் போகாது. பரவாயில்ல, நான் சொன்ன வார்த்தை என்னைய போட்டு மறக்கிறானே சொல்லுவோம்ல, நீ தரேன்னு சொன்னீங்களே, போய் கேட்போம்ல, விட்டு போய் இந்த டைம் வந்து கேளுமா, அவன் போய் கேட்க சொல்லுவான், இல்லைங்க நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு அவன் சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்லுவான், இல்லைங்க இந்த டைம் நீ தரேன்னு சொன்னீங்களே அப்படிங்கும் போது சொன்னா ஆமா இல்ல சொன்னேன் அப்படி மனுஷனே வந்து ஆமா நான் சொன்னல நான் கொடுத்தாகணுங்கிறானே. கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஒரு நாளும் வீணாய் போகாது. அல்லேலூயா. வானம் பூமி ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தையை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அவர் வார்த்தை கொண்டுதான் எல்லாவற்றையும் கர்த்தர் செய்கிறார். வார்த்தை இல்லாம எதுவுமே இல்லை. அந்த வார்த்தை இயேசு. அல்லேலூயா. அவர் தான் வார்த்தை.
நம்ம இயேசு கூட பேசணும், இயேசு பார்க்கணும்னு எங்க அப்படியே மேலே இங்கேயும் போய் பார்க்க முடியுமா? எருசலேம் போ இஸ்லாம் போக முடியுமா? இல்ல. இயேசு கூட பேசணும்னா இது இங்க இருக்குது. அவர் வார்த்தை தான் இயேசு. இவரோட வேதத்தை படிச்சாவே அவரோட பேசின மாதிரி, அவரோட பழகுன மாதிரி, எல்லா காரியமும் சொன்ன மாதிரி, இப்ப நம்ம வாழ்க்கைக்கு எல்லா காரியங்களும் இதுல இருக்கிறது இல்லையா? சிறு குழந்தை முதல் முதியோர் வரைக்கும் எல்லாவற்றுக்கும் பேசுற வார்த்தை இந்த வேத வார்த்தை தான். இந்த வார்த்தை இல்லாம பூமியில எதுவுமே செய்ய முடியாது. அவர் வார்த்தை கொண்டு எல்லாவற்றையும் செய்கிறார். உடன்படிக்கை வார்த்தை கொண்டு தான் செய்கிறார். எல்லாவற்றையும் வார்த்தை கொண்டு தான் செய்கிறார். அவர் வார்த்தை இல்லாம எதுவுமே செய்யறதே இல்லை. அதான் சொல்கிறார், உங்கள் வஸ்திரங்களை நீங்கள் அல்ல இருதயங்களை கிழித்து வார்த்தைகளை கொண்டு என்னிடத்தில் திரும்புங்கள். நம்ம எப்படி திரும்ப வேண்டும்னா, வஸ்திரத்தை அல்ல இருதயங்களை கிழித்து அவரோட வார்த்தையை கொண்டு அவரிடத்தில் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களா ஆண்டவரே, நினைவு கூறுங்க ஆண்டவரே. பாருங்க, அப்படி ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாரு? உடன்படிக்கை செய்திருக்கிறார். உடன்படிக்கை அந்த உடன்படிக்கை கொண்டு அநேக பரிசுத்தவான்கள் சொல்றாங்க. மோசே கூட சொல்ற அப்படி, நீங்க ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுடைய உடன்படிக்கை பண்ணீங்களே, இந்த ஜனங்களை அழிச்சீங்கன்னா அந்த உடன்படிக்கை என்ன ஆறுது? திருப்பி கேட்கறாங்க. கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார். அவர் சொல்றாரு, ஒரு மனுஷனோட பேச்சை கேட்டு ஜனங்களை மன்னிக்கிறார். உன் சொல்ல கேட்டு நான் உங்களை மன்னித்தேன் அப்படிங்கிறார். பாருங்க, இப்படிப்பட்ட கர்த்தர் பாத்தீங்களா? சொல்ல கேட்டு நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, நீங்க இவ்வளவு அழிச்சிங்கன்னா எகிப்துல இருக்க ஜனங்கள் எல்லாம் கேள்விப்படுவாங்க, அங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்க, நடுரோடு விட்டுட்டு போயிட்டாங்க, அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி உன் நாமம் வீணாகும், வீணா போகுமேன்னு சொன்ன உடனே அவர் பாக்குறாரு, ஆமா நான் அழிச்சிட்டு நான் தான், அதனால மோசே உன் வார்த்தையின்படியே நான் மன்னிக்கிறப்பா அப்படிங்கிறார். எவ்வளவு ஆண்டவர் பாத்தீங்களா நம்ம ஆண்டவர்? நாமெல்லாம் என்ன பண்ணிருக்கோம்? பத்து வருஷத்துக்கு அந்த பகையை உள்ள வச்சுக்கிட்டு கூட பொண்ணு தங்கச்சி இருந்த அண்ணன் தான் சரி, அவன் எனக்கு இப்படி பண்ணிட்டானே, அவன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு வீட்டுக்கு போகாம, இருந்த இதுக்கு போகாம இப்படிலாம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. கர்த்தர் பிள்ளை அப்படி இருக்கக்கூடாது. இதயத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் வைராக்கி இருக்கக்கூடாது. வைராக்கியம் பாராட்டுறது நல்லதுதான். ஆனா எதுல வைராக்கியம் பாராட்டணும்? கர்த்தருடைய காரியத்துல, அதுல வார்த்தையில வைராக்கியம் பாராட்டணும். குடும்பத்துல சண்டை பிரச்சனை வச்சுக்கிட்டு நான் பேச மாட்டேன், பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னா அதுல ஆகாது. அதெல்லாம் மண் கட்டி சொல்றாரு. இருதயமும் யுத்தம். இருதயத்துல யுத்தத்தை வச்சுக்கிட்டு தேவசமத்துக்கு போக முடியுமா? எரிச்சல் வச்சுக்கிட்டு தேவசமத்துக்கு போக முடியுமா? செருப்பு கழட்டி விட்டுட்டு உள்ள வரோம், போகும்போது செருப்பு போட்டு போற மாதிரி உள்ள வரும்போது எல்லாத்தையும் அப்படியே கிளீன், ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவர். வெளியே போகும்போது அதே எரிச்சல், அதே கோபம், அதே சண்டை, அதே பகை. எதுக்கு? கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். நான் அன்பா இருக்கிறது போல நீங்கள் அன்பா இருங்க, குடும்பத்துல அன்பா இருங்க, எல்லா பக்கத்துலயும் அன்பா இருங்க. கர்த்தர் தான் சொல்றாரு.
நம்முடைய இதயத்துல மண் கட்டி இருந்ததுன்னா எதுவுமே நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்யாது. மண் கட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு விசுவாசமே முதல்ல வராது. அந்த விதையை என்ன பண்ணணும்? முளைக்க வைக்கணும். அப்படி சொன்ன மாதிரி விதையை நீங்க முளைக்க வச்சு அதை செடியாக்கி மரமாக்கி கனி கொடுக்கிற அளவுக்கு விசுவாசத்தை வர்த்திக்கப்பட வேண்டும். அந்த வேர் ரொம்ப ஆழமாக போகணும். வேர் ஆழமாக போனா தான் அது எல்லாமே நடக்கும். கற்பாயில வேர் என்ன ஆகுது? வருது. கொஞ்சம் மண்ணு தான் இருக்கும், அவ்வளவுதான். வெயில் காஞ்ச உடனே அந்த மண்ணு அப்படியே சூடானே வேர் அப்படியே போயிடும், செடி வராது. நம்ம நிலம் எப்படிப்பட்ட நிலமா இருக்கணும்? இது எங்க நிலம் முப்பது அறுபது நூறு பலன் கொடுக்கிற இதயமாக நம்ம இதயம் இருக்க வேண்டும். அல்லையா? எத்தனை மண் கட்டி உங்களுக்கு தான் தெரியும், எத்தனை மண் கட்டின்னு. எல்லாம் மண் கட்டி இந்த நாள்ல உடைத்து விட வேண்டும், கிழித்து விட வேண்டும். வஸ்திரங்களை அல்ல, இருதயங்களை கிழித்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். கர்த்தர் மனஸ்தாபப்படுவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா. ஏசாயா இருபத்தஞ்சாம் அதிகாரம் அவருடைய இரண்டாவது வசனம். அதுக்கு முன்பாக யோபு இரண்டாம் அதிகாரம் அவருடைய பதினாலு வசனம் படிங்க. யோபு இரண்டாம் அதிகாரம் பதினாலு வசனம். நீங்கள் வஸ்திரத்தை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து நீங்கள் தேவ சமூகத்துக்கு செல்லும் போது அவர் உங்களுக்கு என்ன செய்வார்?
ஒருவேளை அவர் திரும்பி மனஸ்தாபப்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜனபலியையும் பானபலியையும் செலுத்துவதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருளுவார்.
உம் ஆமென். ஹல்லேலூயா. நீங்க அப்படி வஸ்திரங்களை அல்ல இருதயம் கிழித்து அவருக்கு சேரும் போது அவர் ஒவ்வொரு மனஸ்தாபப்பட்டு உங்களை கர்த்தர் ஆசீர்வாதத்தை தந்தருள்வார். ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் தந்துருவார். ஏன் கையில் பேச ஆசீர்வதிக்கப்பட மாட்டேங்குது? இது என்ன பண்றது இல்ல, மண் கட்டி உள்ள நிறைய மண் கட்டி இருக்குது. அந்த மண் கட்டியோட போக போக தான் ஆசீர்வாதம் இல்லை. மண் கட்டியில எடுத்து போட்டுருங்க. விசுவாசமான வார்த்தை விதை முளைக்கும். தேவ சமூகத்துக்கு போங்க, அவர் மனஸ்தாபப்படுவார், நான் இவனை ஆசீர்வதிக்கணும் அப்படிம்பார். அப்படி அவர் ஆசீர்வதிச்சு அதுக்கப்புறம் என்ன செய்வார்னா, ஏசாயா நாற்பத்தஞ்சாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம்.
நான் உனக்கு முன்னே போய்
நான் உனக்கு முன்னே போய்
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
கோணாலுகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. இந்த நாள்ல கர்த்தர் வார்த்தை உங்களுக்காக வருகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணாலவனை செவ்வையாக்குவேன். ஆமா, அந்த பதினோரு மாதத்துக்கு எல்லா பிரச்சனையும் போராட்டம் கோணம் எல்லாம் நின்று அந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு செவ்வையாக்குவார். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். போறதுக்கு வழி இல்லை, வாசலே இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிற, நான் உனக்கு முன்னே போய் கோணாலவனை செவ்வையாக்குவேன். ஆமா, வழி இல்ல, பாதை இல்ல, ஆனா கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவார் வழி காட்டுவதற்காக. நீங்க அதிலே போவீர்கள், எல்லாம் செவ்வையாக்குவார்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலை செவையாக்குவேன். எல்லா கோணல இருக்கிற எல்லா காயும் கர்த்தர் செவையாக்குவார். அல்லேலூயா. அது வேலையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, எந்த காரியத்தை கோணலா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை செவையாக்குவார். அல்லேலூயா. அதுக்கு நாம என்னங்க செய்யணும்? நம்ம செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. நம்ம என்ன செய்யணும்? அவர் முன்னே போய் கோணலை செவையாக்குவார். அவர் முன்னே போவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? வஸ்திரத்தை அல்ல, இருதயங்களை கிழித்து அவரிடத்துல சேர வேண்டும். அல்லேலூயா. உபாகமம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம். உபாகமம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம்.
நான் பார்த்தபோது,
பத்துல பதினாறு.
ஆகையால் நீங்கள் உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல்
ஆகையால் பிடரியை கடினப்படுத்தாமல்
உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்தசேதனம் பண்ணுங்கள்.
இஞ்சி நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். இருதயத்தை நீங்க விருத்த சேதனம் பண்ணா மட்டும்தான் கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் எல்லா கோணாவையும் கர்த்தர் செவ்வையாக்குவார். உங்கள் இருதயம் எப்படி இருக்க வேண்டும்? விருத்த சேதனமா இருக்கும். தேவையில்லாத காரியங்களை என்ன பண்ணணும்? நீக்கி போற்றணும். இதயத்துக்குள்ள பூரா கல்லா வச்சுக்கிறது, மண் கட்டி கல்லை வச்சு உள்ள வச்சுக்கிறது. சதைகள் இதயமா மாற்றணும். உம் சதைகள் இதயமா மாற்றணும். பலகையில தான் என்ன ஆகும்? ஆணி இறங்கும். நல்லா கல்ல போய் ஆணி இறங்குமா? இறங்காது. உங்களோட இருதயத்தில் இருக்கிற பலகையில கர்த்தர் வார்த்தையை எழுதுங்கள். ஆமென். இருதயங்கிற பலகையில கர்த்தர் வார்த்தையை எழுதுங்கள். இருதயங்கிற கல்ல பத்து வார்த்தை எழுதுன்னு போட்டிருக்கா? இருதயங்கிற கல்லுல ஒரு வார்த்தை எழுதுன்னு போட்டிருக்குதா? என்ன போட்டிருக்குது கர்த்தர் வார்த்தை? இருதயங்கிற பலகையில உங்களோட வார்த்தைகளை எழுதுங்கள். அப்போ நம்ம இருதயத்தை கர்த்தருக்கு வந்து விருத்த சேதனம் பண்ண வேண்டும். அவருக்காக விருத்த சேதனம் பண்ணணும். இப்ப என்ன பண்ணுவாங்க? கர்த்தர் நமக்கு எல்லா கோணம் சரியா கொன்னா, நான் உனக்கு முன்னே பலிக்கிற எல்லா கோணம் சரியா கொன்னா, வஸ்திரத்தை இல்லை, எல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் கேட்கறாங்க, எல்லாத்துக்கும் நமக்கு இருக்குமே அப்படின்னு நடிச்சுக்கிறது இல்லை. நான் முழு இதயத்தோடு முழு பலத்தோடு அவரிடத்துல சேரும் போது கர்த்தர் மனஸ்தாபப்படுறார். பாருங்க, போய் சொல்றான், நீ இந்த மரண மரண உன் வீட்டை ஒழுங்கப்படுத்து, நீ என்ன போற, சாக போற. என்ன பண்ண செவரு பக்கமா போய் அவன் மறுபடியும் போய் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் இப்படிலாம் பண்ணேன், பார்த்து உங்களுக்கு தெரியுங்களா ஆண்டவரே அழுகுறான். கர்த்தர் பார்த்தார், போயிட்டு வரவன் நம்ம மறுபடியும் இதுக்குள்ள போய், அப்பா உனக்கு பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்குறேப்பா. பாத்தீங்களா, பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்குறேன். கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். அவர் சொல்லுவார், ஆனா மனஸ்தாபப்பட்டன செய்ய மாட்டார். அதனால ஓ அப்படியா, மனஸ்தாபப்பட செய்ய மாட்டார்னு எல்லா காரியத்தையும் செஞ்சவன் வருங்க, அப்படியே மாறிடுவார். அவர் யோசிச்சுள்ள தேவன்.
பாத்துக்கணும். அதனால அவர் இரக்கம் உள்ளவர், நீதி சாந்தம் கிருபை நிறைந்தவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். நாம் அவரிடத்தில் வஸ்திரத்தை அல்ல இருதயங்களை கிழித்து அவரிடத்தில் சேரும் போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். எல்லா வழியும் அடைக்கப்பட்ட கதவுகளெல்லாம் திறக்கப்படும். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும், நீங்கள் அறிவீர்களா? உங்களுக்கு தெரியாது, இப்ப நடக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார், அது இப்போதே தோன்றும், நீங்கள் அறிவீர்களா? வனாந்திரத்துல வழி அவர்களே ஆறுகளை உண்டாக்குவேன். ஆமா, வனாந்திரத்துல வழியே இருக்காது, அது கர்த்தர் வழி உண்டாகி உங்களை நடக்க பண்ணுவார், பாதை காட்ட பண்ணுவார். அல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிக்கணும்.